பீஷ்மர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பீஷ்மர், சரிங்களா? பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம் என்ன? பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திராடம். பீஷ்மர் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். பீஷ்மர் வந்து தேர் ஓட்டும் போது அவருடைய தேரில் ஒரு குறியீடு இருக்கும். அது யாராவது தெரியலன்னா அதை போய் பாருங்க. அந்த குறியீட்டில் ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் என்னன்னா ஆஞ்சநேயர் ஓகே. இன்னொன்று இருக்குது, பனை மரம். பனை மரம் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். பனை மரங்கிறது என்ன நட்சத்திரங்க? அனுஷ நட்சத்திரம். சரி, உத்திராட நட்சத்திரத்திலேருந்து அனுஷ நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்? சாதக தரையா? 24வது நட்சத்திரமா? அப்ப அவருக்கு வெற்றி காணணும். அவருக்கு வெற்றியா சாதகமா தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதுக்காக அங்க ஒரு ஜோதிடர் இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாரோ, இயற்கையா பிரபஞ்சமே கொடுத்துரோ, ஏன் பனைமரம் கரெக்டாக வைக்கணும்? சாதகத்தாரையோட சிம்பிள் அனுஷனா பனைமரம். அந்த பனைமரத்தோட சிம்பிள் அவருடைய தேரில் இருக்கும். அதை புராணத்தில் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை அவருடைய ஃபோட்டோஸ், பீஷ்மருடைய ஃபோட்டோ அதில் உருவகப்படுத்தியிருப்பாங்க, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் வெற்றி தோல்விகளை கொடுக்கறது இந்த நட்சத்திர குறியீடுகள் தான்.